கூட்டம் அரிக்கேணியில்
முன்புள்ளி என்றறியாமல்
குதி போடுகிறார் அரிக்கேணியில்.
கஷ்டம் துன்பம் துயரம் வந்தால் மனிதனிடம் பகிர்ந்து கொள்ளாதே. காரணம், இன்று உன் துன்பத்தை பார்த்து எள்ளி நகையாடுபவர்கள் தான் இருக்கிறான். நகைப்பான், சிரிப்பான், ஆமா, பின்னால் நின்று நகைத்துக் கொண்டே இருப்பான். பார்த்தாயா, விழுந்து விட்டான் என்பான். ஆனா உன் கஷ்டத்தை கேட்கிற ஒரே ஆளு, ஒரே கடவுள் இங்கே தண்டுப்பத்தில் இருக்கிற அப்பே நாராயணன்.
ஐயா உண்டு ஐயா.
அவர்கிட்ட போய் சொல்லணும். அவர்கிட்ட கஷ்டத்தை சொன்னா அவர்தான் நம்ம துன்பத்தை தீர்க்கிற, துயரத்தை நீக்கிற ஒரே கடவுள் நம்ம அப்பன் நாராயணன் தான், வேறு எவனும் இல்லை. அதனாலதான் அவர்கிட்ட சொல்லணும். எங்கே ஐயா உண்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா உண்டு, கைதான் வருது சத்தத்தை கண்ட. ஐயா உண்டு. நல்ல கொத்து புரோட்டா, நல்ல ஆப்பம், இட்லி, ஆமா குருமா, என்னென்னமோ அழகா கிடைச்சு.
சப்பாத்தி,
எல்லாத்துக்கும் மேல ஒரு அல்வா. எம்மா, அந்த அல்வா கண்டோட நமக்கு நாக்கு நொட நொடங்கிறது. ஆமா, ஏய் இதை எடுக்காதடா, அங்க அவ தேட்டானா எனக்கு கஞ்சியை தர மாட்டா, நீ அல்வா எத்தனையாக்கும், நீ அல்வா எத்தனையாக்கும் மூஞ்சிலே குத்திடுவா.
தேங்காய் பால், தேங்காய் பால்.
இருந்தாலும் கொஞ்சம் பாத்துக்க. ஆமா, இதை மட்டும் எடிட் பண்ணிடு. உண்மையிலே நல்லா அமைது. உங்க அல்வாக்கே ஒரு கோடான கோடி கைத்தட்டு கொடுக்கணும். இந்த நிர்வாகிகளுக்கு உண்மையிலே ஒரு கைத்தட்டு தட்டுங்க ஐயா.
அதான் ஐயா.
நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க. அந்த ஆப்பத்துக்கு ஒரு பால் விட்டாங்களே, பால். என் கடவுளே, என் கடவுளே, உண்மையிலேயே அது இந்த பயெல்லாம் பாலை வாங்கி குடிக்குமான்னு சொன்னான். ஆப்பத்தில் முக்கிய தின்னுடான். என்ன செய்யறது நாட்டுல? ஆமா, இப்படி எல்லாம் நல்லவங்க இருக்கிற இடம். அதனால அந்த தின்ன மயக்கத்தில் அப்படி இருக்காம இப்போ ஒரு சத்தம் போடுங்க. ஐயா உண்டு, ஐயா உண்டியா? ரெண்டு கையை சேர்த்து தட்டுங்க பார்க்கலாம். பாட்டு முடி.